Hi friends, welcome back to my channel Pavi life vlog. நான் தான் உங்கள் பவி. இப்போ வந்து மழை வந்து லைட்டாக தூர ஆரம்பிச்சிட்ருக்கு. சப்போஸ் மழை அதிகமாக வந்துச்சுன்னா நம்ம வீட்டோட நிலமை என்னன்னு பார்த்தீங்களன்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்தில் என்ன ஆகுதுன்னா காய் நல்லா காஞ்சி அப்பப்போ வீட்டு மேலே விழுந்துருது. அதனால் வீடு வந்து கிச்சனில் ரெண்டு தாள ஓட்டாயிடுச்சு. சப்போஸ் மழை இப்போ அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ம அந்த ஓட்டை வழியாக தண்ணி வந்து நிறையவே லீக்கேஜ் ஆகுது. இப்போ வந்து மழை தூரிட்டு தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் லைட்டான தூறல் தான். உங்களுக்கு சவுண்டு கேட்குதா என்னன்னு தெரியல. சப்போஸ் மழை அப்படி ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிச்சுன்னா அதை நான் எப்படி நான் ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல. அதை வந்து நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்ட்டு நான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மழை வந்தால் எங்கே லீக் ஆகுன்னா பாருங்கள், அங்கே லீக் ஆகுது. உங்களுக்கு தெரியும், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? அங்கே பாருங்கள், இங்கே ஒரு தாளம் லீக் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே இந்த கேப் இருக்குது பாருங்கள், இந்த கேப்பில் லீக் ஆகும் பாருங்கள், தெரியுதா? அங்கே சொட்டு சொட்டாக விழுது. இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? ஒன்று, நெக்ஸ்ட்டு இங்கே ரெண்டு தாவலை. அதுக்கு அங்கே ஒழுகுறதால அங்கே ஒரு குண்டா வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ஒழுகுது பாருங்க, அதுக்கு நேராக அங்கே ஒரு குண்டா வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு குண்டா. நெக்ஸ்ட்டு வேறு எங்கே ஒழுகுன்னா வாங்க அப்படியே காட்டுறேன். இங்கே ஒரு கேப் தெரியுதா? ஹாலில் ஹாலில் அந்த கேப்பில் வரும். ஆனால் அது ரொம்ப நிறைய ஃபாஸ்ட்டாக வந்தால் மட்டும் அந்த கேப்பில் தண்ணி வரும். மற்றபடிக்கு அதில் அவ்வளோவா வராது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரணும். ஃபாஸ்ட்டாக வந்தால் அதில் வந்து நிறைய லீக் ஆகும். இப்போ கொஞ்சம் அதில் வரல. ஆனால் கிச்சனில் மட்டும் ரெண்டு தாவலை இங்கேயும் அங்கேயும் மட்டும் ரெண்டு தாவலை குண்டா வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டோட மழை டைம். மழை காலத்தில் மழை டைமில் இந்த ஒரு நிலைமை எங்களுக்கு. இன்னொருத்தருக்கு மழை வர்றது ரொம்ப சங்கடமாக இருக்கும். எனக்கு வந்து சந்தோஷமும் சோகமும் கலந்ததாக இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தம். பட் இது ஒழுகுறதுனால கொஞ்சம் வருத்தம். ஆனால் மழை வரதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye.